தமிழ் மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி மாலை 5:30 மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இந்த வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் மழை பெஞ்சிட்டு இருக்கு. குறிப்பாக தென் மண்டலங்களில் பல்வேறு இடங்களில் மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. பல்வேறு இடங்களில் கனமழையும் பதிவாகிட்டு இருக்குது. அதை பற்றி ஒரு விரிவான தகவலை இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பதிவு செய்கிற வீடியோ பதிவுகள் எதாக இருந்தாலும் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோ பதிவு போகலாம். தற்போது நீங்கள் செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கலாம். அது அதிகப்படியான மழை மேகங்கள் நம்மளுடைய தென் மாவட்டங்களில் நீடித்து வருகிறது. குறிப்பாக புதுக்கோட்டை, மதுரை, விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களில், திண்டுக்கல் உட்பட இந்த ஒரு 4-5 மாவட்டங்கள்லாம் பல இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை பதிவாகிட்டு இருக்குது. மதுரை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம்லாம் பல இடங்களில் நிச்சயமாக கனமழை பதிவாகியிருக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். நாளை காலையில் 8:30 மணி அளவில் இந்த ஒரு தகவல், மழை தகவல்கள் எங்கெங்கே எவ்வளோ மழை பதிவாகியிருக்குங்கிறத ஒரு டேட்டா நமக்கு கிடைச்சிரும். கிடைக்கும் போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த இடங்களில் கனமழை பதிவாகியிருக்கு, மிக கனமழை பதிவாகிருக்குங்கிற ஒரு டேட்டா கிடைச்சிரும். இந்த நேரத்தில் கன்னியாகுமரி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் காலை நேரங்களில் ஓரளவுக்கு மழை பெய்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வலுவான மழை மேகங்கள் மதுரையில் நீடித்து வருகிறத நீங்கள் வந்து செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கலாம். அதேபோல் திருச்சி, பெரம்பலூர் மாவட்டத்திலையும், அரியலூர், மயிலாடுதுறை, டெல்டா மாவட்டங்களான நம்ம நாகப்பட்டினம், காரைக்கால் மாவட்டத்திலையும் ஆங்காங்கே வந்து பார்த்திங்கன்னா லேசான முதல் மிதமான மழை பதிவாகிட்டு இருக்குங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நேரத்தில் நம்ம கொங்கு மண்டலங்களுக்கு மழை சொல்லியிருந்தோம். அதாவது நம்ம கோயம்புத்தூராக இருக்கட்டும், திருப்பூர் மாவட்டமாக இருக்கட்டும், அந்த இடங்களில் மழை சொல்லியிருந்தோம். கூடிய சீக்கிரமாக, அதாவது இன்னும் நள்ளிரவுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த கொங்கு மண்டலங்களையும் மழை தொடங்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா தென் மண்டலங்களை காட்டிலும் கொங்கு மண்டலங்களில் குறைந்த அளவிலான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இந்த ஒரு குறைந்த காற்று சுழற்சியானது இலங்கை அருகே நீடித்து வருவதன் காரணமாக நமக்கு தென் மாவட்டங்களுக்கு தான் சாதகம் அதிகமாக இருக்குது. கொங்கு மண்டலங்களுக்கு அதோடைய மேற்பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்றின் காரணமாக கொங்கு மண்டலங்களில் மழை பெய்யலாம். இந்த ஒரு ஈரப்பத காற்று கூட பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடலூரை தாண்டி மேலே எங்கேயும் போகலை. கடலூருக்கு கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈரப்பதம் அதிகமாக இருக்குது. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சென்னை உட்பட பல்வேறு இடங்களில் இயல்பான வெப்பநிலை வந்து பார்த்திங்கன்னா காணப்பட்டு வருகிறது. அது கடலூருக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா வெப்பநிலையானது இயல்பை விட சற்று குறைந்த நிலையில் ஒரு குளிர்ந்த காற்றுடன் காணப்பட்டு வருகிறதை நீங்கள் வந்து இந்த ஒரு செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கலாம். இந்த நேரத்தில் அடுத்த 24 மணி நேரம் இன்று இரவு, நாளை அதிகாலை வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய தென் மாவட்டங்களில் நிச்சயமாக கனமழை தொடரும். அதாவது விட்டு விட்டு மழை பெய்யக்கூடும். மதுரை, சிவகங்கை, விருதுநகர், திண்டுக்கல் உட்பட பல்வேறு மாவட்டங்களில் இன்று இரவு மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நம்மளுடைய கொங்கு மாவட்டங்களிலும் லேசான முதல் மிதமான மழை நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி நள்ளிரவுள்ள தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இந்த ஒரு வரைபடத்தில் நம்ம கருப்பு கலரில் வட்டமிட்ட இடங்களில் சில இடங்களில் கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சிகப்பு கலரில் வட்டமிட்ட இடங்களில் பரவலாக வந்து பார்த்திங்கன்னா லேசான முதல் மிதமான மழை பதிவாகக்கூடும். கடலோரங்களை பொறுத்த வரைக்கும் அந்த மழை மேகங்கள் உருவாவதன் இடத்தை பொறுத்து மழை பெய்யக்கூடிய இடங்களும் மாறுபாடு ஏற்படும். அதாவது அடுத்த 12 மணி நேரத்திற்கு தென் மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்யும். அதுக்கு அடுத்தது, அதாவது சனிக்கிழமை தாண்டி சனி ஞாயிறில் வந்து பார்த்திங்கன்னா ஆங்காங்கே மட்டும் மழை காணப்படும். பரவலான மழை அடுத்த 24 மணி நேரத்துக்கு மட்டும்தான் இருக்குது. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மழையோட தீவிரம் படிப்படியாக நம்ம தென் மண்டலங்களையும் குறையக்கூடும். இருந்தாலும் இந்த ஒரு ஈரப்பதமான காற்று காரணமாக அடுத்த ஒரு வாரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வெப்பநிலை இயல்பை ஒட்டி இருப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. வட மாவட்டங்களுக்கு, அதாவது வட உள் மாவட்டங்கள், வட கடலோரங்களுக்கு இப்போதைக்கு மழை கிடையாது. அதாவது நம்ம ஆற்காடு பகுதியாக இருக்கட்டும், நம்ம சென்னை காஞ்சிபுரமாக இருக்கட்டும், கடலூருக்கு மேலே இருக்கக்கூடிய எந்த ஒரு மாவட்டங்களுக்கும் தற்போதைக்கு மழை வாய்ப்புகள் கிடையாது. அதனால் யாரும் இப்போதைக்கு மழை எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. போக வரக்கூடிய நாட்களில் நம்ம அடுத்தடுத்த வெப்பச்சலன மழை பெய்யும் போது நம்ம வந்து அதை எதிர்பார்த்த ஒரு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகளை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளுக்கும் பதில் தரப்படும். மறக்காம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நாளை காலையில், சனிக்கிழமை காலையில் மழை தகவலோடு கடந்த 24 மணி நேரத்தில் எவ்வளோ மழையை பெற்றிருக்குங்கிற தகவலோடு மீண்டும் நாளை காலை சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.